இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஜெபமாலை தொடங்கிய வரலாறு காணொளியின் 9ஆம் பாகம். இன்றைய காணொளியில் திருச்சிலுவை அடையாளத்தின் முக்கியத்துவத்தையும் அதை எவ்வாறு சரியாக இட வேண்டும் என்பதை பற்றியும் முதலில் காண்போம். புனித பெர்னதத்து மிகவும் பயபக்தியுடன் திருச்சிலுவை அடையாளத்தை இட்டதாக வரலாறு சொல்கிறது. அவரோடு இருந்தவர்கள் ஒரு முறை தூய பெர்னதத்திடம் திருச்சிலுவை அடையாளம் இடும்போது ஏன் அவர் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று வினவினார்கள். அதற்கு அவர் கூறிய பதில் பின்வருமாறு: தேவ அன்னை காட்சியின் போது செய்ததைத்தான் நான் செய்ய முயற்சிக்கிறேன் என்று அவர் இறப்பதற்கு முன் கூறியது. ஒருவர் இந்த சிறிய ஜபத்தை, அதாவது திருச்சிலுவை அடையாளம் இடுவதையும் அதனோடு நாம் சொல்லும் ஜபத்தையும் மிக பயபக்தியுடன் நாள்தோறும் செய்தாலே கட்டாயமாக மோட்சத்திற்கு செல்லலாம் என்று. மேலும் புனித பெர்னதத்து கூறியது, காட்சியின் போது எப்பொழுதெல்லாம் தேவ அன்னை பெர்னதத்தோடு சேர்ந்து ஜெபித்தார்களோ அப்பொழுதெல்லாம் ஜெபத்தை தொடங்குவதற்கு முன் தேவ அன்னை திருச்சிலுவை அடையாளத்தை இட்டதாக கூறியுள்ளார். மேலும் தேவ அன்னை தன் கையிலிருந்த ஜபமாலையை உயர்த்தி அதிலிருந்த சிலுவையை கொண்டு தன்னுடைய நெத்தி பகுதியை தொட்டதாகவும் கூறியுள்ளார். தேவ அன்னையே திருச்சிலுவை அடையாளத்தை பயபக்தியுடன் இட்டார்கள் என்றால் நாம் எவ்வாறு திருச்சிலுவை அடையாளத்தை இட வேண்டும் என்பதை தியானிப்போம். மூவொரு இறைவனை மனதில் நினைத்து அவர்களை ஆராதித்து சிலுவை அடையாளத்தை இட வேண்டும். நெத்தியில் முதலில் விரல்களை வைத்து தொடங்க வேண்டும். அங்கிருந்து தொடங்கி வயிற்று வரை விரல்களை நேராக கொண்டு வர வேண்டும். அதன் பின் விரல்களை இடது தோள்பட்டையில் தொடங்கி வலது தோள்பட்டை வரை கொண்டு வர வேண்டும். நெத்தியை தொடும்போது பிதா என்றும், வயிற்று பகுதியை தொடும்போது சுதன் என்றும், இடது தோள்பட்டையிலிருந்து வலது தோள்பட்டையை தொடும்போது பரிசுத்த ஆவியின் பெயராலே என்றும், அதன் பின் ஆமேன் என்றும் சொல்ல வேண்டும். திரியேக கடவுளை ஆராதிக்க வேண்டும். இவ்வாறுதான் ஒவ்வொரு முறை திருச்சிலுவை அடையாளம் இடும்போதும் நாம் செய்ய வேண்டும். நாம் எவ்வாறு செய்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நெத்தி பகுதி பரலோகத்தை குறிக்கிறது என்றும், சோலார் பிளெக்சஸ் என்று அழைக்கப்படும் வயிற்றின் மேற்பகுதி பூமியை குறிக்கிறது என்றும், இரண்டு தோள் பகுதி வல்லமையின் அடையாளத்தையும் இடத்தையும் குறிக்கிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மூவொரு தேவனையும் கிறிஸ்துவின் அவதாரத்தையும் குறிக்கிறது. திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் பின்வருமாறு கூறியுள்ளார். திருச்சிலுவை அடையாளமானது நடுவிலுள்ள மூன்று விரல்களையும் சேர்த்து வைத்து இட வேண்டும் என்று. ஏனென்றால் நாம் திருச்சிலுவை அடையாளம் இடும்பொழுது மூவொரு இறைவனை பிரார்த்தித்து கொண்டே இடுகிறோம். மேலிருந்து கீழே, அதாவது நெற்றியிலிருந்து வயிற்று வரை இடும் அடையாளம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்ததை குறிக்கிறது என்று கூறியுள்ளார்.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இடது தோள்பட்டையிலிருந்து வலது தோள்பட்டைக்கு செல்ல வேண்டும். கீழ்த்திசை நாட்டு கிறிஸ்தவர்கள் வலது தோள்பட்டையிலிருந்து இடது தோள்பட்டை பக்கமாக சிலுவை அடையாளத்தை இடுகிறார்கள். நாம் அனைவரும் திருச்சிலுவை அடையாளத்தை மிகவும் பயபக்தியுடன் இடுவோம். திருச்சிலுவை அடையாளமானது நம் கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கருவியாகும். ஏதாவது உங்களை தொந்தரவு செய்கிறதா? திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். உங்களுக்கு ஏதாவது மனச்சோர்வு ஏற்படுகிறதா? திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். உங்களுக்கு ஏதாவது உடல் சார்ந்த வலிகள் ஏற்படுகிறதா? விசுவாசத்தோடு திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். பதட்டமாக இருக்கிறீர்களா? திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். நீங்கள் கடவுளுக்கு நன்றியுடன் இருக்கிறீர்களா? திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அற்புதம் தேவைப்படுகிறதா? திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அற்புதம் நடந்து இருக்கிறதா? நன்றியாக திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். இன்று காலை உயிருடன் எழுந்து இருக்கிறீர்கள், அதற்காக திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். கடவுள் ஆசிர்வாதத்தால் இன்று இரவு உறங்க செல்வீர்கள், திருச்சிலுவை அடையாளம் இடுங்கள். அனைவரும் நம் கழுத்தில் கண்டிப்பாக ஒரு சிலுவையை அணிந்து இருக்க வேண்டும். அது ஜெபமாலையாக கூட இருக்கலாம். நம் வீடுகளில் கண்டிப்பாக திருச்சிலுவை இருக்க வேண்டும். நாம் எந்த வாகனம் ஓட்டினாலும் கண்டிப்பாக எங்காவது ஒரு திருச்சிலுவை வைத்திருக்க வேண்டும். வேலை செய்யும் இடங்களிலும் முடிந்தால் ஒரு திருச்சிலுவையை வையுங்கள். ஒரு கத்தோலிக்க குருவானவரால் மந்திரிக்கப்பட்ட திருச்சிலுவையை எப்பொழுதும் உங்களுடன் வைத்து இருங்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு கத்தோலிக்க குருவானவரால் மந்திரிக்கப்பட்ட ஜபமாலையை எப்பொழுதும் வைத்திருங்கள். அந்த ஜபமாலையை அடிக்கடி மந்திரியுங்கள். ஆக ஒரு ஜபமாலையின் தொடக்க ஜபத்திலிருந்து இணை ஜபங்கள் வரை அனைத்து ஜபங்கள் உருவான வரலாற்றையும் கண்டோம். இது ஏதோ ஒரு மணிமாலை அல்ல. அது எவ்வளவு அருளை தனக்குள் கொண்டுள்ள கடவுளால் தன் தாய் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷம் என்பதை அனைவரும் அறிந்து இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். திருச்சிலுவை அடையாளத்தின் முக்கியத்துவத்தில் தொடங்கி விசுவாச பிரமாணம், பரலோக மந்திரம், அருள்நிறை மரியே ஜபம், பாத்திமா ஜபம், மாதாவின் மன்றாட்டு மாலை, தூய அதிதூதர் மிக்கேல் ஜபம், 54 நாட்கள் ஜபமாலை நவநாள், குழுவாக ஜபமாலை சொல்வதின் பலன் என்ற அனைத்து அருளின் பொக்கிஷங்களின் வரலாற்றை அறிந்து அதன் வல்லமையை உணர்ந்து இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இனி அதை இன்னும் அதிகமாக உபயோகித்து ஜெபித்து கடவுளின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களையும் ஊக்குவியுங்கள். ஜெபமாலையை ஊக்குவிப்பவர்களுக்கு மிக பெரிய வரங்களை நம் அன்னை தம் மகனிடமிருந்து பெற்றுத் தருவதாக வாக்களித்துள்ளார்கள். அதில் அவ்வளவு அருள் பொக்கிஷம் அடங்கி இருப்பதால் தான் நம் தேவ அன்னை நம்மை தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்லும்படி எப்பொழுதும் வலியுறுத்துகிறார்கள்.
ஜெபமாலை ஜெபித்து நாம் பெற்றுக்கொள்ள முடியாதது உலகத்தில் ஒன்றுமில்லை. தினமும் நாம் தொடர்ந்து ஜெபமாலை சொல்லும்போது நாம் அறியாமலேயே நம் வாழ்க்கை அழகாக மாறும். முயற்சி செய்து அந்த ஆனந்தத்தை அனுபவியுங்கள். முழு ஜெபமாலையையும் சொல்ல தெரியாத வயதில் இருக்கும் குழந்தைகளுக்கு தினமும் காலை எழுந்தவுடனும் இரவு உறங்குவதற்கு முன்பும் 3 அருள் நிறைந்த மரியே ஜெபம் மட்டும் கட்டாயம் சொல்லும்படி கற்றுக் கொடுங்கள். இந்த பழக்கம் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து முதன் முதலாக பதுவை புனித அந்தோனியாரால் சொல்லத் தொடங்கப்பட்டது. அவர் இந்த பழக்கத்தை ஆரம்பித்த நோக்கம் பின்வருமாறு: நம் தேவ அன்னையின் மாசு மறுவற்ற கன்னித்தன்மைக்கு மரியாதை செலுத்தவும், இந்த ஆபத்து நிறைந்த உலகத்தின் மத்தியில் தொடர்ந்து தூய்மையான உடல் உள்ள ஆன்மாவுடன் வாழ்வதற்காகவும். அதன் பின் பல புனிதர்களும் இந்த பழக்கத்தை ஊக்குவித்தனர். நம் தேவ அன்னையும் 2 புனிதர்களுக்கு காட்சியில் தினமும் 3 அருள் நிறைந்த மரியே ஜெபம் சொல்லும்படி வலியுறுத்தியதாக வரலாறு சொல்கிறது. முதலாம் புனிதர் 1241 1299 வாழ்ந்த ஹாக்பானின் புனித மெக்டில்டே என்ற சிஸ்டர்சியன் கன்னிக்கு 3 முறை நம் தேவ அன்னை காட்சி கொடுத்துள்ளார். மெக்டில்டே தன்னுடைய இறுதி ரட்சிப்பை பற்றி எப்பொழுதும் மிகவும் பயந்தாள் என்றும், அன்னையிடம் தன் உயிர் பிரியும் வேளையில் அன்னை தன்னுடன் இருக்குமாறும் வேண்டினாள். அன்னை காட்சியின் போது மெக்டில்டாவுக்கு அவளுடைய இறுதி நேரத்தில் உதவி செய்வதாக வாக்களித்தார். அதனோடு தினமும் 3 அருள் நிறைந்த மரியே ஜபம் சொல்லுமாறு கற்றுக் கொடுத்தார். அதோடு இந்த 3 அருள் நிறைந்த மரியே ஜபம் எவ்வாறு மூவொரு இறைவனை மகிமைப்படுத்துகிறது என்பதையும் கற்றுக் கொடுத்தார். தேவ அன்னை கூறியது பின்வருமாறு: முதல் அருள் நிறை மரியே ஜபம் அன்னை தந்தையாம் கடவுளிடம் இருந்து பாவிகளுக்காக பரிந்து பேசும் ஆற்றலை எவ்வாறு பெற்றார் என்பதை நினைவுறுத்துவதற்காகவும், இரண்டாவது அருள்நிறை மரியே ஜபம் கடவுளாம் மகனிடமிருந்து பெற்ற ஞானத்தை நினைவூட்டுவதற்காகவும், மூன்றாவது அருள் நிறைந்த மரியே ஜபம் தான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அதனால் அவர்கள் கொண்டிருக்கும் அன்பையும் குறிப்பதாக கற்பித்துள்ளார். இரண்டாவது புனிதர் 1256 1301 ஆண்டு வரை வாழ்ந்த புனித கெட்ரூட்டுக்கு நம் தேவ அன்னை காட்சியில் பின்வருமாறு வாக்களித்துள்ளார். எந்த ஒரு ஆத்மா மிகவும் பயபக்தியுடன் விசுவாசத்துடன் தன் வாழ்நாளில் இந்த 3 அருள்நிறை மரியே ஜபத்தை சொல்லி வருகிறார்களோ, நான் அவர்கள் இறக்கும் வேளையில் அவர்களுக்கு அசாதாரணமான ஒளியின் அழகில் தோன்றி அவர்களது ஆத்துமாவை நிரப்பி அவர்களுக்கு மோட்சத்தின் ஆறுதலை தருவதாக வாக்களித்துள்ளார்.
ஆகவே சிறு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக காலையிலும் இரவிலும் இந்த 3 அருள்நிறை மரியே ஜபம் சொல்லும் பழக்கத்தை பழக்கிவிடுங்கள். உலக படிப்பை விட ஆத்துமா விலை உயர்ந்தது, நித்தியத்திற்கும் வாழப்போவது. ஆகவே தயவு செய்து இந்த பழக்கத்தை பழக்கிவிடுங்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, இந்த ஜபத்தை அனைவரும் தினமும் சொல்லலாம். எவ்வளவு எளிதாக அருளை பெற்றுத் தருகிறது. அதை சொல்லும் முறை: ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியே ஜபம் முடிவிலும் பின்வருமாறு சொல்ல வேண்டும். ஓ அன்னையே, உமது தூய்மையான அமல உற்பவத்தின் மூலம் எங்களது உடலை தூய்மையாகவும் எங்களது ஆன்மாவை புனிதமுள்ளதாகவும் ஆக்கும் என்று. மேற்சொன்ன ஜபத்தை சொல்ல முடியாத மிக சிறு குழந்தைகளை 3 அருள்நிறை மரியே ஜபம் மட்டுமாவது சொல்லும்படி பழக்குங்கள். இந்த 3 அருள்நிறை மரியே ஜபம் பழக்கத்திலிருந்துதான் மூவேளை ஜபம் பின்னாளில் உருவானதாக வரலாறு சொல்கிறது. அந்த வரலாற்றை பின்னொரு நாளில் காணலாம். மூவேளை ஜபம் மிக மிக முக்கியமான ஜபம். காலை 6 மணி, மதியம் 12 மணி மற்றும் மாலை 6 மணிக்கு சொல்ல வேண்டும். முன் நாட்களில் ஆலயத்தில் இந்த நேரங்களில் மணி ஒலிக்கும், அனைவரும் சொல்வர். ஆனால் இன்று எத்தனை பேர் அவ்வாறு செய்கிறார்கள் என்பது தெரியாது. இந்த 3 வேளையிலும் நம் இறைவன் நமக்காக பிறந்ததை தியானிக்க அழைக்கப்படுகிறோம். 1 இலிருந்து 3 நிமிடங்களே ஆகும் இந்த ஜபத்தை சொல்ல. தயவு செய்து மூவேளை ஜபத்தை மனப்பாடமாக கற்று இந்நேரங்களில் இனிமேலாவது சொல்வோம். நம் இறைவனை மகிமைப்படுத்துவோம். மூவேளை ஜபத்தை நின்று கொண்டு சொல்ல வேண்டும். அடுத்த காணொளியில் பாவ தண்டனை குறைப்பு என்றால் என்ன என்பதையும், அதை எவ்வாறு அடையலாம் என்பதையும், அது எவ்வாறு நமக்கும் மற்றும் முத்தரிப்பு நிலையில் இருப்பவர்களுக்கும் தண்டனையை குறைக்கிறது என்பதையும், ஜெபமாலை ஜெபிப்பதின் மூலம் அதை எவ்வாறு பெறலாம் என்பதையும் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.